சில நிமிடங்களில் குக்கரில் சுவையான மஷ்ரூம் பிரியாணி. ரைத்தா இதுக்கு சூப்பரான சைட் டிஷ்.
நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, கொத்தமல்லி, கொஞ்சம் லைட்டாக அப்படி உப்பு போட்டு
கொஞ்சமாக குடமிளகா, புளிக்காத கட்டி தயிரை விட்டு செய்கிற ரைத்தா சூப்பரான காம்பினேஷன் மஷ்ரூம் பிரியாணி.
வணக்கம், ஹேமலதா பாலகிருஷ்ணன், kitcha's farming கில் இருந்து. குழந்தைங்க முத பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். என்னங்க, இதை நீங்கள் காலை டிஃபனுக்கோ இல்லை லஞ்சுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ சுலபமாக சத்து நிறைஞ்ச ஒரு உணவாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க. காளானை ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நமக்கு விருப்பமான சைஸில் எப்படி வேணுனாலும் நறுக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நறுக்கி எடுத்திருக்கேன்.
இப்போ பாருங்கள், காளானை நறுக்கி எடுத்திருக்கேன். அடுத்து கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, அப்புறம் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அதிகம் காரம் போடலை. கேரட்டை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து தக்காளி, தக்காளியும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். நறுக்கியிருக்கிற வெங்காயம், அப்புறம் கேரட்டு, தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணி, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல கலர். அப்புறம் நறுக்குன தக்காளி, இது எல்லாமே வந்து இப்போது அந்த ஜாரில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொத்தமல்லி, அப்புறம் புதினா, இது எல்லாமே போட்டு இப்போது நல்லா அரைக்க போகிறோம். வாங்க அரைக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சிருக்கு, இது போதும். இப்போது ஸ்டவ்வில் குக்கர் வச்சு, நம்ம இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் வச்சுட்டு இப்போ முதல்ல நெய், நல்லா நெய் எடுத்து நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். விட்டுட்டு பட்டை,
ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, லவங்கம் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக கல்பாசி. இப்போ நாங்கள் எடுத்துருக்கிற அளவு வந்து ஒரு டம்ளர், அதுக்கேற்ற அளவுக்கு நாங்கள் மசாலா அங்கே ஆட் பண்ணியிருக்கோம். அதை போட்டு முதல்ல கொஞ்சம் நல்லா நெய்யில் அப்படியே கொஞ்சம் பொரிச்சிட்டு இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா கிளாஸியாக வர வரைக்கும் அதில் அப்படியே கொஞ்சம் கரண்டியில் போட்டு நல்லா இப்போது வதக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயத்தெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா இப்போது அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் நல்லா கிளாஸியாக வந்திருக்கு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி போடுறோம். தக்காளியும் அதே மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுமே அப்படியே அது கூட கேரட்டு, அப்புறம் நறுக்கி
தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணி அதையும் போடுறேன். நம்ம விருப்பம் தான், இன்னும் நீங்கள் என்ன காய் போடணும்னு நினைக்கிறீங்களோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பட்டாணி எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ அதை நல்லா கொஞ்சம் வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக அப்படியே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கூட அதில் அப்படியே போட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, அதை இப்போ அப்படியே அதில் போட்டு அதோடு நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போது அந்த நறுக்கி வச்சுருக்கிற அந்த காளானெல்லாம் அதில் போட்டு அதில் இப்போது காளானை நல்லா வதங்க விடணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்கள், இப்போது நல்லா வதங்கியிருக்கு. நம்ம போட்ட அந்த காய் காளான் எதுவுமே தெரியல பாருங்கள். நல்லா இப்போது எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணணும்.
கொஞ்சமாக தனியா, அப்புறம் சீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சமாக, அப்புறம் சின்னதாக நட்சத்திர சோம்பு, துண்டு மராத்தி மொக்கு, அதிபத்திரி பூ, அப்புறம் கொஞ்சமாக பட்டை, அப்புறம் ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பெரிய ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி. இவ்வளோதான் நான் செய்கிற அளவுக்கு ஏற்ப எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிறச்ச அது கூடுதலாக எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல வந்து தனியா, மிளகு, அப்புறம் சீரகம், இது மூணையும் தான் கொஞ்சம் நல்லா இப்போது வறுத்துக்கிறேன். வறுத்ததும் ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் தான் இருக்குது பாருங்கள். அதை ஆஃப் பண்ணிடுறேன் உடனே. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற அந்த சூடே போதும். இந்த சூட்டில் தான் நான் இப்போது மீதி இருக்கிற அந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஜாதி பத்திரி பூ, நட்சத்திர பூ, இந்த மராத்தி மொக்கு எல்லாத்தையுமே நான் இப்போது அதில் அப்படியே போட்டு கரண்டியில் நல்லா வறுத்துட்டு அதை அப்படியே எடுத்து தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் ட்ரையரில் போட்டு இப்போது அதை நல்லா அரைச்சி பொடி பண்ணி எடுத்து அந்த பொடியை தான் நம்ம இப்போது கரம் மசாலாவாக அந்த மஷ்ரூம் பிரியாணி பாருங்கள் அரைச்சிருக்கு. இப்போது இதில் சின்ன குட்டி கப்பில் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் பிரியாணிக்கு போட போகிற மசாலா பொடி. இப்போது அடுத்து ஒவ்வொன்றா இப்போ ஆட் பண்ணணும். வாங்க நம்ம அதை ஆட் பண்ண. இல்லை இதில் கொஞ்சமாக சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் வெறும் வரமிளகா தூள் அதுவும் இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கலர் வேணுனாலும் காஷ்மீரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை ஆட் பண்ணலை. வந்து வெறும் வரமிளகா தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த கரம் மசாலா பொடி அதையும் இப்போது இதில் போட்டு ஆட் பண்ணுறேன். நல்லா ஒரே வாசனையாக இருக்குது. அந்த கொத்தமல்லி ஸ்மெல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது தேவையான அளவுக்கு நான் இப்போது கரம் மசாலா போட்டுட்டு இப்போது அதெல்லாம் நல்லா கரண்டியில் நல்லா ஒரு தடவை கிளறி விடுறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா அந்த காரம் அந்த மசாலா எல்லாம் இப்போ நல்லா இறங்கியிருக்கு எல்லாத்துலேயும். கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஆக்சுவலாக வந்து இந்த காளானில் இருக்கிற உப்பு இந்த உணவுக்கும் சுவை கூட்டும். அதனால் நம்ம உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். இல்லை இந்த காய், காளான், மசாலா, உப்பு எல்லாமே நல்லா மிங்கிளாக இருக்குது. இப்போ நம்ம அரிசி போடணும். அதுக்காக இப்போ நான் வந்து இதில் தண்ணி விட போகிறேன். இப்போ வந்து நான் எடுத்துருக்கிற ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி இப்போது அதில் கரெக்டாக விட்டுருக்கேன். இப்போது இதுக்கப்புறம் மஷ்ரூம் பிரியாணி செய்ய நான் பொன்னி அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இப்போ பாருங்கள், அரிசியை வந்து அதில் குக்கரில் போட்டுட்டு கரண்டியில் ஒரு தடவை நல்லா அதை கலக்கி கலக்கி விட்டுட்டோன்னா நம் அது எல்லாமே அது நல்லா கரெக்டாக மிங்கிள் ஆகிடும். இப்போ நீங்கள் வேணால் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக எடுத்து ஊற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நமக்கு வந்து என்ன ஏதாவது உப்பு கம்மியாக இருக்கா கூடுதலாக இருக்கான்னு தெரியும். நான் இப்போ வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போடணும்.
நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினா அதை கொஞ்சம் இப்போ அப்படியே அதில் தூவி விடுறேன். அதை விட சாதத்தோடு வேகும்போது அதுவும் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அதை போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போடுறோம், கொஞ்சமாக நெய் போடுறோம். உங்களுக்கு நெய் பிடிச்சிருந்தால் போடலாம், இல்லாட்டி விடலாம், அது உங்களோட விருப்பம் தான். நெய் போட்டால் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது குக்கரை மூடி போட்டு மூடிடுறேன்.
ஸ்டீம் வருது. ஸ்டீம் வந்ததும் இப்போ குக்கர் வெயிட் போட்டாச்சு. ரெண்டு விசில் வர வரைக்கும் அப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீம் எல்லாம் ஃபுல்லாக போன பிறகு அந்த குக்கர் வெயிட்டை எடுத்துகிட்டு அதை ஓப்பன் பண்ணேன். வாவ், எவ்வளோ வாசனை! அந்த கரம் மசாலா வாசனை, அப்புறம் வந்து அந்த கொத்தமல்லி புதினாலாம் அரைச்சி விட்டு அந்த ஸ்மெல்லு ரொம்ப அமேசிங், ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், உதிரி உதிரியாகவும் நல்லா வந்திருக்கு. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக அது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.